குறிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு தெரியும், ஒரு சிறப்பான ஆட்சி நடக்கின்றது. அது பிரச்சனை இல்லை. ஏனென்றால் சகோதரர் அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய தலைமையிலே ஒரு சிறப்பான ஆட்சி நடக்கின்றது. அந்த வகையில் பார்த்தாலும் கூட இன்றைக்கு முஸ்லிம்களுடைய அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பிரதித்துவங்களை பார்க்கின்ற போது ஏறக்குறைய 3ல் 2 பங்கு எதிராகத்தான் இருக்கின்றது. எம்பிபியில் உள்ளவர்கள் ஏறக்குறைய 6-7 பேர் தான் எம்பியாக இருக்கின்றார். மற்றவர்கள் எல்லாம் உண்மையிலே பார்க்க போனால் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை பொறுத்தளவிலே 3 பேர் இருக்கின்றார்கள். சென்ற முறை 2020ஆம் ஆண்டு எங்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் ஒரே ஒரு எம்பியாகத்தான் இருந்தார். ஏனென்றால் அவர் பல எம்பிக்களை உருவாக்கினார் 2020. ஆனால் எந்த எம்பியும் அவரோடு கூட நிற்கவில்லை. அவருடைய கஷ்டமான கால நேரத்தில் அவரை விட்டு போட்டு எல்லாரும் மங்காலஞ்சாலையும் அதுக்கும் இதுக்கும் போயிட்டாங்க. அந்த வகையிலே அவர் தனியே தான் இருந்தார். தனியே இருந்தால் அவ்வளவு சாதித்து இந்த முறை 3 எம்பிக்களை பெற்றிருக்கின்றார். அது ஒரு சாதனை. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை பொறுத்தளவில் இந்த எம்பிபி அலையிலே அப்படியான ஒரு 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறுவது என்றால் அது ஒரு சாதனை. அதே போன்றான் முஸ்லிம் காங்கிரஸ் 5 எம்பிக்களை பெற்றிருக்கிறார்கள். அவர்களும் அவங்க விடவில்லை. இந்த அலைக்குள் அவர்கள் 5 எம்பிக்களை பெற்றிருக்கிறார். அதே போன்று அதாவது தேசிய ஐக்கியம், அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி, அதுவும் கூட முஸ்லிம் 3 எம்பிக்களை பெற்றிருக்கிறார்கள். கொழும்பு மாவட்டத்தில் 2, திருகோணமலையில் 1. அது எப்படி பார்க்கின்ற போது மன்னாரிலே ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறார். எனவே ஆக கூடுதலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்கட்சியில் தான் இருக்கின்றார். இருந்தாலும் இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவிலே ஒரு நிலையான ஒரு ஆட்சியை ஏற்படுத்தி எல்லோரும் சமமாக மதிக்கின்ற, ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லோரையும் மதிக்கின்ற ஒரு பாங்கு இருப்பதாகத்தான் நாங்கள் அறிகின்றோம். எதிர்காலத்திலே தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் பல பல விமர்சனங்கள் இருக்கின்றன. இந்த ஆட்சியிலே பல பல விமர்சனங்கள் இருக்கின்றன. முஸ்லிம்களை பொறுத்தளவிலே ஒரு சம ரீதியான ஒரு கண்காணிப்பு அல்லது கவனிப்பு இருக்கவில்லை என்ற பல வாதங்கள் இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய தலைவர்கள் கடந்த காலங்களிலே பாராளுமன்றத்திலே பேசும்போது கூறினார், செருக்குத்தனமாக, அதாவது உங்களுக்கு தெரியும் 2020 19 வென்ற கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் அவர் நினைத்தார் 3ல் 2 பெரும்பான்மை கிடைத்தவுடன் நான் தான் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவன் ராசா என்று. ஆண்டவன் அதை திருப்பி மற்ற பக்கம் போட்டு கடைசியில ஓடக்கூடிய, அதாவது இலங்கையிலே ஒரு சரித்திரத்திலே நடைபெறாத ஒரு சரித்திரம் நடைபெற்றது. ஆகவே அப்படி நடந்துவிடக்கூடாது. நீங்கள் சரியான முறையில் உங்களுடைய ஆட்சியை கொண்டு சென்றால் எங்களுடைய ஆதரவு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பில் உள்ள 3 பாராளுமன்ற உறுப்பினர் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் என்று அச்சோட்டாக கூறிவிட்டார். எனவே அவர்களும் அரசாங்கத்தை பொறுத்த அளவிலே அகில இலங்கை மக்கள் காங்கிரஸோடு மிகவும் நல்ல உறவிலே இருக்கின்ற நிலையிலே நாங்கள் எங்களுடைய எம்பியை ஒரு அரசு எம்பியாகத்தான் நான் பார்க்கின்றேன். அந்த வகையிலே எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தும் பல்வேறு பட்ட பிரச்சனைகளுக்கு இன்று முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பார்க்க போனால் மாவட்ட ரீதியில பார்க்க நிர்வாகத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட அரசாங்கம் கதைக்கின்ற கதைகளுக்கு அரசாங்க அதிபராக ஒரு தமிழ் தெரிந்த ஒரு உத்தியோகத்தர் இருக்க வேண்டும் அங்கு. ஆனால் அப்படியான நிலை இல்லை. இன்று பாருங்கள், நாவிதன்வெளி காரைதீவு பிரதேசங்களை பொறுத்தவரையிலே முஸ்லீம்கள் 35% வாழ்கின்றார்கள். அங்கே ஒரு ஏடிஎஸ் கூட போடக்கூடிய நிலையில் இல்லை. நாவிதன்வெளிக்கு கட்டாயம் ஒரு ஏடிஎஸ் முஸ்லீம் ஆள போட வேண்டிய நிலை இருக்கின்றது. ஏன்னா நாங்கள் இதை கூறினால் இனவாதம் என்கிறார்கள், அவர்கள் கூறினால் அது தேசியவாதம். ஆகவே இது ஒரு முக்கியமான பிரச்சனை. நிர்வாக ரீதியாக எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை. நாங்கள் கடந்த காலங்களிலே கரையோர மாவட்டம் என்ற ஒரு கோஷத்தில் இருந்தோம், அதுவும் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் அதையாவது நாங்கள் செய்ய வேண்டும். ஏன்னா தமிழ் தெரிந்த ஒரு அரசாங்க அதிபர் நியமிக்கப்பட வேண்டும், அது எங்களுடைய உரிமை. ஆகவே அதற்காக நாங்கள் பாடுபடுவோம். ஏன்னால் அரசாங்கம் சொல்கின்றது நாங்கள் எல்லாத்தையும் நீதியாக நியாயமாக செய்வோம் என்று. ஆகவே இந்த விஷயத்தில் நியாயம் செய்ய வேண்டும் அவர்கள். ஆகவே அதனை நான் உங்கள் முன் வைக்கின்றேன். ஏனென்றால் அம்பாறை மாவட்டத்தில் நிர்வாக ரீதியாக பல பிரச்சனைகள் இருக்கின்றது. அம்பாறை மாவட்ட ரீதியாக பார்க்கின்ற போது நாவிதன்வெளியிலே ஒரு உதவி பிரதேச செயலாளர், காரைதீவு உதவி பிரதேச செயலாளர் போட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்றால் மாளிகைக்காடு மக்கள், மாவடிப்பள்ளி மக்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. அதே போன்று நாவிதன்வெளியில் இருக்கின்ற கொலனியைச் சேர்ந்த மக்களுக்கு கடும் பிரச்சனை இருக்கின்றது. என்றால் என்னிடம் நிர்வாகம் ரீதியாக அறிந்த போது என்னிடம் அவர்கள் கூறினார்கள், ஒரு காணி பிரச்சனை என்றாலும் வாகன பிரச்சனையாக இருக்கின்றது நாவிதன்வெளி பிரதேசம். அதே போன்று எங்களுடைய கல்வி பிரச்சனையை பொறுத்தளவிலேயும் நான் நினைக்கிறேன் ஒரு நியாயமற்ற கோரிக்கையை கேட்கின்ற போது எல்லா எம்பிக்களும் ஒன்றிணைந்து நாங்கள் அரசியல் ரீதியாக அரசு தேர்தல் நடக்கின்ற காலங்களிலே ஆளுங்கட்சி எதிர்கட்சி பார்க்கலாம், மற்ற நேரங்களில் நாங்கள் ஒற்றுமையாக இருந்து செயல்படுவோம். நான் அப்படி பிரதேச செயலாளராக இருக்கின்ற போது அப்படித்தான் நான் வேலை செஞ்சு பழகியவன். எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்று இல்லாமல் எல்லோர பங்களிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில தான் நானும் அந்த அரசு சேவை செய்வேன். அதே போன்றுதான் எங்களுடைய சாய்ந்தமருது பொறுத்தவரையும் அதுதான் நாங்கள் நாடுகிறோம். என்றால் கல்முனை பிரச்சனையை பற்றி ஒரு கோடீஸ்வரன் நம்பி அவர்கள் கதைத்திருப்பது உண்மையிலே உண்மைக்கு புறம்பான விஷயம். இலங்கையிலே எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது தமிழ் மக்களுக்கு. இது கல்முனை பிரச்சனை வரக்கூடிய இலங்கையில் உள்ள தமிழ் பிரச்சனை போன்று அவர் கதைக்கிறது ஒரு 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 பொருத்தமற்ற கதை. ஏனென்றால் கல்முனையை பொறுத்தளவிலே இரண்டாம் மகா உலக மகாயுத்த காலத்திலே ஒரு கச்சேரியாக இருந்த பிரதேசம். உண்மையாகவே இப்போ நம்முடைய அரசியல்வாதிகள் விட்ட பிழைதான் இன்று கல்முனையிலே ஒரு கச்சேரி இருந்திக்க வேண்டும், அம்பாறை கல்முனை மாவட்டம் இருந்திக்க வேண்டும். என்றால் 1963 அம்பாறை கச்சேரி ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து கல்முனை ஒரு அரசாங்க அதிபர், அதுவும் இலங்கை சிவில் சேவை உத்தியோகத்தர், நிர்வாக சேவையில மிகவும் மூத்த அதிகாரி ஏஎம்ஏ அசீஸ் அவர்கள் தான் அந்த அரசாங்க அதிபராக இருந்தார் கல்முனையில். அது அப்படிப்பட்ட ஊர், அதை அந்த டவுனை ரெண்டா பிரித்து செய்கிறதுங்கிறது உண்மையிலே ஒரு பணவர்த்தம். ஆனால் சிலர் சொல்லுவாங்க, நீங்க சாய்ந்தமருதை பிரிக்கீங்க, சாய்ந்தமருதுக்கும் அதுக்கும் வித்தியாசம். இப்போ சாய்ந்தமருது ஒரு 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 தனிப்பட்ட ஊர், அது ஒரு நிர்வாக ரீதியாக கல்முனை போகணும்ன்றது தூரம் தான். ஆகவே இங்குள்ள மக்களுக்கு நிர்வாகத்தை காலடி கொண்டு போகணும். அதுக்காக நிர்வாகத்துக்காக ஒரு ஒரு அரசாங்கம் ஒரு ஒரு பிரதேச செயலகத்தை டவுன்ல கட்டி போட்டு இங்கே வாங்க நீங்க, ஆனால் எங்கிட்ட போறியா தாங்க ஒரு 100 மீட்டருக்குள்ள 2 ஆபீஸ், 100 மீட்டருக்குள்ள 2 ஆபீஸ். ஆகவே அது நாங்களும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆனால் சிலர் முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுவாங்க. ஏன்னா சாய்ந்தமருது நீங்க தனியாக இருக்கு. அது சாய்ந்தமருது பிரச்சனை வரலாறை பார்த்த உடனே அது பாரிய பிரச்சனை. இன்று அது நீதிமன்றத்தில் இருக்கு, அதை பற்றி உத்தரவு ஒன்றும் செய்ய தேவையில்லை. அது இறைவனுடைய ஏற்பாடு நீதிமன்றத்தில் கிடக்கு, அது ஏதோ நன்மை தீமையோ அதை நீதிமன்றம் தீர்மானிக்கும். ஆகவே கல்முனை பிரச்சனையில நாங்கள் தலையிடவில்லை. அதை நாங்கள் நான் ஒரு இஷ்யூவாக உங்களிடம் முன்வைக்கிறேன். என்றால் கல்முனை பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் கதைக்க வேண்டும். அவங்க கதைக்கிறதெல்லாம் தமிழர் பிரச்சனை, தமிழ் மக்களுடைய பிரச்சனையில ஆகப்பெரிய பிரச்சனையாக கல்முனையை தான் காட்டுறாங்க. ஆனால் அப்படி ஒரு பிரச்சனை அங்கே இல்லை. ஆகவே அது ஒரு ஒரு அவசர காலத்துக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு டிஎஸ் ஆஃபீஸ். அது அதுவும் அரசியல்வாதிகளால் ஏற்படுத்தப்பட்டதுதான் அந்த நேரம்.
மீண்டும் மீண்டும் அரசியல்வாதிகளால் தான் அந்த பிரதேச எல்லாம் இவ்வளவு நிலைக்கு வந்திருக்கு. இன்று முஸ்லீம் பிரதேச எல்லாம் ஒரு முனிசிபல் கவுன்சில் ஒரு இடத்துல ஒத்திக்கி தான் இருக்கு. ரெண்டையும் உண்டாக்கி ஒரு தமிழ் டிஎஸை போட்டாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது அந்த கல்முனை பிரச்சனையை தீர்க்கணும். ஆகவே அதுக்கெல்லாம் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாகவும் உங்களை முன்வைத்து, குறிப்பாக இந்த சாய்ந்தமருது பிரதேசத்திலே இன்று பள்ளிவாசல் பிரச்சனை ஒன்று போய்கொண்டிருக்கு. ஏனென்றால் பள்ளிவாசலை பொறுத்தளவிலே ஒரு நல்ல ஒரு சபை ஒன்று இருந்த இடம், பேர் போன சபை இருந்த இடம் இன்று மற்ற பக்கம் பேர் போயிருக்கு. ஆக கடைசி நிலைக்கு வந்திருக்கு. ஆகவே அது சம்பந்தமாக உங்களுடைய நடவடிக்கை மீது, குறிப்பாக இந்த சாய்ந்தமருதை பொறுத்தளவிலே ரெண்டு பேங்க் இருக்கு, பீப்புள்ஸ் பேங்க், பேங்க் ஆஃப் சொல்லுவோம். ரெண்டையும் தரம் குறைச்சி போனி சென்டராக, அதாவது வீடு வைக்கின்ற ஒரு வங்கிகளாக தான் அதை மாற்றி. ஒரு குறிப்பாக நீங்கள் போய் இப்போ நான் அன்றைக்கு நான் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்கிறேன், 50,000 காசு இருக்கிறதுக்கு இங்கே போயில சாய்ந்தமருதுக்கு இந்த ஏடிஎம்ல எடுக்க இயலாது. 2 லட்சம் எடுக்கிறேன்டா போகணும், நீங்கள் காரதி ஏடிஎம். ஆகவே இது ஒரு உண்மையிலேயே ஒரு பிஸ்னஸ் பிளேஸ். இப்படியான பிஸ்னஸ் பிளேஸ்ல இந்த வங்கி ரெண்டையும் தரம் குறைச்சி ஒன்றை டிஜிட்டல் என்ன அந்த என்ன டிரான்சாக்ஷன் சொல்லி அங்கே ஒன்றை பிஓசியை போட்டு, அடுத்தது அதை நாங்கள் பலர் ஜிஎம் எல்லாம் கழிச்சோம். அந்த நேரம் பிஓ கழிச்சோம். நீங்கள் அதிகாரம் இல்லாட்டி, இப்போ உங்களுக்கு தெரியும் அதிகாரம் இல்லாட்டி என்ன கூட்டிக்கு வந்து அரசியலுக்கு வந்தாங்க கூட இப்போ சிலர் வாரல, பயம். அதிகாரம் இருந்தால் தான் வருவாங்க. இப்போ டிஎஸ்ஆர்க்குள்ள வந்தார்கள், அரசியலில் நீங்கள் ஈடுபடணும் வரணும் போகணும்ன்றாங்க. ஒரு சிலர் ஆக்களை காணல, என்னடா அதிகாரம் கண்டா அதிகாரத்தை கண்டா போயிடுவாங்க. ஆனால் என்ன இருக்கிற ஆக்கள் இருக்காங்களே, இவங்க அப்ப இருந்து இப்போ வரைக்கும் என்னோட மிகவும் உறுதியாக இருந்து இந்த அரசியல்ல நீங்க என்ன வந்தாலும் சரி, நீங்க என்ன சொல்றீங்களோ, நீங்க ஒன்றும் இல்லை அரசியல், நாங்களும் ஒன்றும் இல்லை அப்படின்ற நிலையில இருக்கிறார்கள் தான் இவங்க. எங்களுக்கு அரசியலை பத்தி இல்லை, நாங்க ஆகிறத பத்தி யோசிக்கிறார்கள் தான். ஏன்னா கபருக்கு போறதுக்கு நல்லா போய்த்துடணுங்கிற ஒரு நிலையில இருக்கிறாங்க. ஆகவே நாங்கள் இருக்கும் வரைக்கும், கபருக்கு போகும் வரைக்கும் எதையாவது எங்களுடைய பிரதேசத்துக்கு, எங்களுடைய மக்களுக்கு, எங்களுடைய சமூகத்துக்கு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்களும் அரசியல் ரீதியான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றோம். அதில் குறிப்பாக நாங்கள் சிலர் என் மீதும் குற்றம் சொல்லிட்டு நீங்கள் பிரதேசங்களை பிரிக்கிறோம். உண்மையிலே பிரதேசம் பிரிப்பு வந்தது. உண்மையிலே சாய்ந்தமருது 1891ஆம் ஆண்டிலிருந்து ஒரு சானிட்டரி போர்டாக கல்முனையும் சாய்ந்தமருதும் தனித்தனி இருந்தது. அதை சேர்த்ததும் கூட ஒரு அரசியல்வாதி தான். 1987ஆம் ஆண்டு பிரதேச சபைகள் சட்டத்தின் மூலம் அதை இணைச்சி வச்சாங்க. அதை நீங்க இருந்த மாதிரி தந்திருந்தா நேரம் விஷயம் முடிஞ்சிருக்கும். இதுவும் ஒரு அரசியல் செயற்பாட்டில் ஏற்பட்ட விளைவு தான் அது. ஆகவே ஒருத்தரும் கோரிக்கை தேவையில்லை. எனவே அது சம்பந்தமான நகர்வுகள், அது சம்பந்தமான விடயங்கள், பிரதேச சபை சம்பந்தமான விடயங்கள் எல்லாம் நீதிமன்றங்கள். ஆகவே இந்த அபிவிருத்தியை பொறுத்தளவிலே, விஷயங்களை பொறுத்தளவிலே நீதியான நேர்மையானவர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்றுதான் என்னுடைய கோரிக்கை. எங்களுடைய பங்களிப்பு வேணுமென்றாலும் கொடுக்கலாம். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கின்றோம். யாருடையும் நாங்கள் பயிற்சி கொண்டு இந்த வேலைகளை செய்ய விரும்பவில்லை. குறிப்பாக இந்த பிரதேசம் ஒலிவேரியன் கிராமம் பல ரோட்டுகள் நாங்கள் போட்ட டிஎஸ்ஆர் போட்டு பிறகு 2020ஆம் ஆண்டு போட்ட ரோட்டோட அரவாசோட கோவிட்டோட போனது இன்னும் அது அந்த ரோட்டுகள் போடலை. இன்றைக்கும் சில ரோட்டுகள் அந்த நாங்கள் ரோட்டு போட்டு வீடு கட்டின மாதிரி அப்படியே அந்த ரோட்டு இருக்கு, வீட்டு நிலம் மாதிரியே அப்படியே இருக்கு. அது அப்படியான ரோட்டுகளை போட சொன்னா கூட கடந்த காலங்களில் பல இன்ஃபுளுன்ஸ் மூலமாக நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட ரோட்டுகள் கூட ஒவ்வொரு இடங்களில் போடப்பட்டிருக்கு. ஆகவே மாவடி பள்ளியிலிருந்து கல்முனைக்கு வந்த ரோட்டை கூட தடுத்துட்டாங்க. அது கூட தடுக்க அது போட்டிருந்தா கூட அந்த எஹெட் வீட்டு திட்டம் தாண்டிருக்காது. ஆகவே அப்படியான பிரச்சனை இருக்கு. அதோட இன்னும் ஒரு பிரச்சனை இருக்குன்னா, எஹெட் வீட்டு திட்டம் அடிக்கடி தாழுது. ஆகவே அதுக்கு ஒரு நிரந்தரமான வேலை திட்டம் ஒன்றை நாங்கள் எதிர்காலத்தில் செயற்படுத்த வேண்டியிருக்கு. ஏனென்றால் அந்த எஹெட்டை பொறுத்தளவிலே SLLRDC Sri Lanka land reclamation development corporation தான் அதை நிரப்பினது. அவங்க அவசரத்துக்கு நிரப்பி தந்தது சில நேரம் அவங்களோட டெக்னிக்கல் போலா இருக்கலாம். ஆகவே அவங்களோட நாங்கள் கழிச்சு அவங்க தான் அந்த அதுக்குரிய நஷ்ட ஈடுகளை வழங்கணும். என்ற பெரிய ஒரு கோஆபரேஷன் அது. அது சம்பந்தமாக கொஞ்சம் நான் என்ன எல்லா விஷயங்களையும் அடுக்கிக்கிட்டு போகிறேன், எல்லாத்தையும் அடுக்கிட்டு போறேன். இன்றைக்கு ஒரு சமரி மாதிரி சொல்றேன், கிரைக்கு உள்ளவரியா. எனவே அது சம்பந்தமான பிரச்சனை இருக்கு. அதே போல இந்த மீனவர்கள் பிரச்சனை மிக முக்கியமாக இருக்கின்றது. ஏறக்குறைய இலங்கையோட மீன் உற்பத்தியில மிகவும் கூடுதலான பங்களிப்பு செய்கிற பொட்டன்ஷியல், ஹை பொட்டன்ஷியல் ஏரியா தான் இந்த சாய்ந்தமருது, மாளிகைக்காடு, இந்த கல்முனை கரையோரம்ங்கிறது. வரக்கூடிய கூடுதலான மீனவர்கள் வாழ்கின்ற மீன் வள்ளங்கள் பாரிய அளவான முதலீடுகள் செய்யப்பட்ட ஒரு பிரதேசம். உற்பத்தியை அடிப்படையாக கொண்ட ஒரு அரசாங்கம் தான் இன்றைக்கு இருக்கின்றது. அது மீன் உற்பத்தியில நாங்கள் மிகவும் தன்னிறைவு காண வேண்டிய பிரதேசம். ஆகவே அந்த பிரதேசத்துக்கு இதுவரையில் ஒரு ரேடியோ சென்டர் இல்லை. நானும் பலமுறை டிஎஸ் அடிக்கிற காலத்திலிருந்து ஒரு முயற்சி எடுத்தேன். அதே போல இறங்கு துறை ஒன்று இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒலிவில் துறையை தோண்டினோடனே பாரிய மண்ணரிப்புகள் ஏற்படுது. ஆகவே பாரிய மண்ணரிப்புகள் இருந்து இந்த ஊரும் பாதிக்கப்படுது. ஆகவே நாங்கள் இதில் இருக்கிற அந்த தூணாவை உண்மையிலே அந்த சீசன் காலத்தில் வாழைச்செனைக்கு கொண்டு போய் கட்டுற காலத்தில் இல்லாமல் இதை கொஞ்சம் தோண்டி விடக்கூடிய நாங்கள் போன முறை அந்த மண்ணரிப்பு ஏற்பட்ட காலத்தில் அந்த சிசிடியால் போடப்பட்ட அந்த தடுப்புகளை பார்த்த போல அது உண்மையிலே ஒரு லேசான விஷயம் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா 2010ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தில் 375 மில்லியன் காசு ஒதுக்கினாங்க. ஒதுக்கி பேப்பர்லேயே அட்வர்டைஸ் பண்ணினாங்க. ஆனால் வெண்டதுக்கு பிறகு என்னன்னா ஒருத்தரும் சப்போர்ட் பண்ணல. மஹிந்த ராஜபக்ச சப்போர்ட் பண்ணாதால 35 மில்லியனை முதல்ல ஒதுக்கினாங்க அந்த இஃபாட் மூலமா. அதை எடுத்து இவங்க கண்டக்ட் செஞ்சு அந்த ஷாக்குகள் அடிச்சு ஒரு பைலட் ப்ரோக்ராம் ஒன்று செஞ்சு காட்டினாங்க. அந்த அதில் சக்சஸ் அது. அது சீசன் காலத்தில் அந்த போட்டுகளை இழுத்து உள்ளுக்கு போடக்கூடிய அளவு அந்த பாலத்தையும் முடக்கி அடுத்தது ஹாஸ்பிட்டல் பாலம் உடஞ்சி கிடக்கு. இப்படி கணக்க பிரச்சனைகள் இருக்கு. சொல்ல போனால் உண்மையாக ஒரு நாள் எடுக்கும் இந்த ஊர பிரச்சனைகளை. அது இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. மீனவர்கள் பிரச்சனை, கரவலை பிரச்சனை, சுனாமிக்கு போன சாமான் எல்லாம் அங்கே உள்ளுக்கு தான் கிடக்கு. வலை இழுக்கல கரவலை கராக்கள் இழுத்த உடனே வலை தான் இருக்குது பிஞ்சு. அது அப்படியான பிரச்சனைகள். அப்படி கணக்கு பிரச்சனைகள் நாங்கள் இருந்து ஒரு நாளைக்கு ஸ்டடி பண்ணி அந்த பிரச்சனைகளை பார்க்கணும். அதுக்காக நான் அதே போல் அந்த கிரவுண்ட் விளையாட்டு மைதானம் 10 ஏக்கர் நாங்கள் இந்த ஏரியாவில் இல்லாத ஒரு ஏக்கர் தொகையை நாங்கள் ஒதுக்கி பெரிய ஒரு கிரவுண்டாக, அதாவது நம்ம அம்பாறை மாவட்டத்தில் கரையோர பிரதேசத்தில் ஒரு பெரிய ஒரு கிரவுண்டாக அதை ஆக்கணும் என்ற அடிப்படையில் தான், ஒரு தூர நோக்கின் அடிப்படையில் அதை நாங்கள் 10 ஏக்கர் ஆக்கியிருக்கோம். அந்த கிரவுண்டுக்கு ஓரளவு அந்நேரம் டிஎஸ்ஆர் செய்யக்கூடிய அளவு செஞ்சோம். இப்போ எங்களால் ஒன்றும் செய்யலாம் இல்லையா? ஆகவே நீங்கள் இந்தியா வந்து எதிர்காலத்தில் சம்பந்தமான சில விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கு. ஆகவே இது ஒரு சமரியத்தை நான் சொல்றேன், எதிர்காலத்தில் என்ன செய்யணும்ன்றது. ஆனால் எல்லாத்தையும் ஒரே நாளைக்கு செய்ய முடியாது, படிப்படியாக நாங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை செய்யலாம்.
ஓ, நான் முடிக்கிறதுக்கு மறந்துட்டேன். எங்களோட அம்பாறை சொல்லி மாற்றி அந்த அடுத்தது என்னென்னா, இப்போ அந்த நம்மளோட இந்த சாய்ந்தமருதை பொறுத்தளவிலே, மாளிகைக்காடை பொறுத்தளவிலே இந்த மையவாடிங்கிறது பாரிய பிரச்சனை. இனவாசம் மாளிகைக்காடு சாய்ந்தமருதில் மையவாடிங்கிறது பாரிய பிரச்சனை. என்னென்னா ஏறக்குறைய இப்போ டிஎஸ் ஒரு 4 ஏக்கர் காணி ஒதுக்கிருக்காங்க. வீடு திட்டத்துக்கு ஒதுக்கின காரியை சண்டை பிடிச்சுன்னா அதையும் அந்த ஒதுக்கி இருக்கு. ஆனால் அதை நிரப்பக்கூடிய வழிவகைகள் தெரியும், அது செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ஒருக்கா டிஎஸ் ஒரு மீட்டிங் கொண்டு அரேஞ்ச் பண்ணினீங்கன்னா நான் வருவேன். இப்போ சிசிடி உத்தியோகத்தர்களை எடுத்து நாங்கள் அது சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணினா நானும் கூப்பிட்டா வருவேன், பிரச்சனை இல்லை நமக்கு. அதே அது சம்மந்தமாக செஞ்சு இந்த மையவாடியை நடக்கிறதுக்கு ஒரு வழியை பார்க்க வேண்டாம். இப்போ இந்த அக்பர், தக்குவா, அடுத்தது மாளிகைக்காடு மூணும் இப்போ நிரம்பி பெரிய சிக்கல். அடுத்த சீசனுக்கு எங்கால போகுதுன்னு தெரியா. நாங்கள் யோசனைனா காரதி டிஎஸோட காய்ச்சி போன முறை ஜெகராஜன் அடிஷனல் ஜியா இருந்தவர் டிஎஸ் அறிவுக்குலாம் காய்ச்சி அவர் சொன்னார் சுமி அடிக்கிறதுக்கும் அவர் ரெடி. மாளிகைக்காட்டில் ஒரு 5 ஏக்கர், அதுக்கு பள்ளி பூமியை 3 ஏக்கர் இருக்கு, அவங்க விற்கிறதுக்கும் ரெடி. பள்ளி பூமியை வாங்கியிருந்தானே அந்த பிரதேச சபை பாரம் கொடுத்து அதை செய்யலாம். அப்படியான சில வேலை திட்டங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை. என்னத்துக்குன்னா நான் சொல்றது கேட்டுக்கிறது ஆளுங்கட்சி எம்பினாலும் செய்யட்டும். நம்மளோட கற்பனையில் இருந்த சில வேலை திட்டங்கள் செய்யக்கூடிய வேலை திட்டங்களை இது செய்யக்கூடாத வேலை திட்டம் இல்லை. இது ஆறு நாள் செய்யட்டும்ன்றதுக்காக தான் நான் இதை வெளிப்படுத்துறேன். என்ன ஆறு நாள் செய்யட்டுமே, நாமளும் கொஞ்சம் செய்வோம், செய்கிறாக்கள் செய்யட்டும், செஞ்சு இந்த ஊர் மக்களை பிரச்சனை தீர்க்கட்டும். ஆகவே இப்படிப்பட்ட வேலை திட்டங்கள் இருக்கின்றது. இன்னும் கூடுதலாக வேலை திட்டங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எதிர்காலங்களை செய்வோம். வேண்டாம், ஒரு டைமும் எடுக்கக்கூடாது. அந்த வகையிலே இன்னும் ஒரு மீனவர் சங்கம் ஐஸ் ஃபேக்டரி ஒன்று, ஐஸ் பிரச்சனை. ஓ, இந்த ஐஸ் ஃபேக்டரி ஒன்று கட்டுறதுக்கு ஏறக்குறைய 1 ஏக்கர் காணிதாரன் டிஎஸ்எம் ஒத்துக்கொண்டார். ஆகவே ஐஸ் பிரச்சனையும் கடும் பிரச்சனை இந்த மீனவர்கள். வேண்டாம், இந்த இப்போ உள்ள பிரச்சனை நான் சொல்றது. வரக்கூடிய ஒரு நாளைக்கு எத்தனையோ கியூப் ஐஸ் தேவைப்படுது. ஒளிவிலு போகணும், இல்லாட்டி வாழைச்சேனை போகணும், டிரான்ஸ்போர்ட் கோஸ்ட் கூட. ஆகவே அந்த ஐஸ் ஃபேக்டரி ஒன்று கட்டுறதுக்கு காணிதாரன் இருந்தார். ஆகவே மீன எங்களோட ஃபிஷரிஸ் மினிஸ்டரோட கட்சி அது சம்பந்தமான வேலை திட்டங்களையும் செய்யலாம். ஆகவே இப்படி பல வேலை திட்டங்கள் இருக்கு. அதிகமாக எல்லாத்தையும் நான் வடுத்த சொல்லலை, சில விஷயங்களை நான் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். ஆகவே இது சம்பந்தமாக நீங்கள் எதிர்காலத்தில் இன்றைக்கு நீங்கள் ஒரு நன்றி செலுத்துக்கு வந்த இடத்துல நான் இதையெல்லாம் போட்டு உங்களுக்கு தலையை குழப்பிட்டேன் தெரியா இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை சொல்லத்தானே வேணும், சொல்லலைன்னு சொல்லுவாங்க. இதில் இமீடியட்டாக எங்களோட அந்த பேங்க் ரெண்டையும் கொஞ்சம் என்ன மக்கள் சிலர் அக்கௌண்ட் திறக்கிறதுக்கு கல்மை போகணும், இல்லாட்டி காரதியும் போகணும். அது சாய்ந்தமருதுல கிட்டத்தட்ட 35,000 மக்கள் வாழ்றாங்க. மாளிகைக்காட்டில் கிட்டத்தட்ட 5000க்கு மேற்பட்ட மக்கள். ஆகவே 40,000 மக்கள் நம்பிக்கிற பேங்கை கொண்டு போய் தரம் குறைச்சி ரெண்டையும் கொண்டு போய் காரைதீவு இல்லாட்டி கல்முனை போங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ டிஜிட்டல் வேர்ல்டு காலுக்கு எல்லாம் செய்கிற இடத்துல இப்போ திரும்ப கொண்டு போய் சொல்றாங்க. இப்போ சமுத்தி ஒரு அசோசியேஷன் போடணும்னா அவர் போய் அக்கௌண்ட் திறக்கணும். அக்கௌண்ட் திறக்கலாம் எங்கன்னா ஃபுல்லா பேங்க் இருக்கிற இடத்துல திறக்கலாம்.